இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேஸ் மட்டம் எப்படி போடணுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக நாம் பேஸ் மட்டம் எப்படி போடுவோம் அப்படின்னா, பீம் போட்டு அதுக்கு மேலே கெட்டி அதுக்குள்ளே மண்ணை போட்டு தண்ணி விட்டு அதுக்கப்புறம் பொங்காம் போட்டு அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு ஜல்லியை போட்டு அதுக்கப்புறம் சும்மா கலவையை மட்டும் போடுவோம் நார்மலாக. இப்படி செய்ததுனால ஏகப்பட்ட வீடுகளில் தலை வந்து இறங்கிடுது. இந்த கம்ப்ளைண்ட் வந்து அதிகமாக இருக்கனால இதை தவிர்க்க என்ன செய்யணும் அப்படின்னா, மேலே நம்ம ரூப்புக்கு எப்படி காங்கிரீட் போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நல்லா 7க்கு 7, 7 இன்ச்சுக்கு 1 அப்படிங்கிற முறையில் கம்பியை கட்டி நம்ம ரூப்புக்கு எப்படி காங்கிரீட் போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு மூடைக்கு 8 சட்டி மண், ஒரு மூடை சிமெண்ட்டு, 12 சட்டி ஜல்லி கலவையை போட்டு இந்த மனைக்கு தளம் போட்டோம் அப்படின்னா ஜம்முன்னு இருக்கும். தலை முறைக்கும் தளம் இறங்கவே இறங்காது. என்ன இதனால் ஒரு 80,000லேருந்து 1 லட்சம் உங்கள் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளவோ, வீட்டோட அளவு எவ்வளவோ அவ்வளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் செலவாகும். செலவை பற்றி இந்த செலவை பற்றி பார்க்காம சும்மா காங்கிரீட் இந்த மனைக்கு போட்டிங்க அப்படின்னா நல்ல முறையில் நல்லாயிருக்கும், காலத்துக்கும் இறங்காது. நீங்கள் நம்பி இந்த மாதிரி போடலாம். என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவு மட்டும் ஆகும், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.